வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் தடைகளுக்கு மத்தியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகம். அம்பாறையில் ஐவருக்கு தடை. குமுதினி படகு படுகொலையின் 39வது ஆண்டு நினைவு தினம் இன்று. தமிழர்களை ஒன்றிணையுமாறு வேலன் சுவாமி அறைகூவல். வாகனங்களின் இறக்குமதிக்கு ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் போராட்டம். பெண் காவலர்கள் தாக்கியதாக சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு. மறுக்கும் காவல்துறை. காசாவை ஆக்கிரமிக்க தீவிர வலதுசாரி யூதர்கள் அழுத்தம். தென் மற்றும் வட பிராந்தியங்களில் வலுக்கும் மோதல்கள்.
இனி விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையை நினைவுகூரும் வகையில் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகத்தில் பல தடைகளுக்கு மத்தியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அதே நேரம் அம்பாறையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்க முற்படுபவர்கள் என குறிப்பிட்டு ஐவருக்கு நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தமிழின படுகொலை வாரத்தின் நான்காவது நாளான இன்றைய தினம் முள்ளிவாய்க்காலில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களை நினைவு கூறும் வகையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்க முற்படுபவர்கள் என குறிப்பிட்டு ஐவருக்கு நீதிமன்ற தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வடக்கு கிழக்கில் வழங்கப்பட்டு வரும் நிலையில் அம்பாறையிலும் குறித்த நிகழ்வினை ஏற்பாடு செய்ய முயற்சிகளை மேற்கொள்வார்கள் என தெரிவித்து சமூக சேவகர்கள், அரசியல் கட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட ஐவருக்கு கல்முனை நீதிமன்ற நீதிபதியின் கையொப்பத்துடன் குறித்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பெரிய நீலாவணை காவல் நிலைய பொறுப்பதிகாரி காவல் பரிசோதகர் JSK வீரசிங்கவினால் குறித்த நபர்களுக்கு தடை உத்தரவு பத்திரம் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் புஷ்பராஜ் துசாந்தன், அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி தம்பிராசா செல்வராணி, மனித உரிமை செயற்பாட்டாளர் தாமோதரம் பிரதீபன், தமிழரசுக் கட்சி முக்கியஸ்தர் கிருஷ்ணபிள்ளை ஜெயஸ்ரீ மற்றும் விநாயகம் விமலநாதன் ஆகிய ஐவருக்கே இவ்வாறு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் ஆலயம் ஒன்றில் குறித்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி தயாரிக்க நடவடிக்கை எடுக்கப்படுவது தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய பெரிய நீலாவணை காவல்துறையினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் அப்பகுதியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் வட்டுக்கோட்டை தொகுதி கிளையினால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகமும் முள்ளிவாய்க்கால் நினைவு ஊர்தி பவனியும் இன்று காலை மானிப்பாயில் முன்னெடுக்கப்பட்டது. மானிப்பாய் பொதுச்சந்தையில் வைத்து யசோதா சரவணபவன் தலைமையில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது முள்ளிவாய்க்கால் மண்ணில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறி யசோதா சரவணபவனால் பொதுச்சுடரேற்றி வைக்கப்பட்டதுடன் ஈகை சுடரேற்றி அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அத்துடன் முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சியும் விநியோகிக்கப்பட்டதுடன் முள்ளிவாய்க்கால் கஞ்சியின் வரலாற்றினை உள்ளடக்கிய துண்டு பிரசுரமும் வழங்கி வைக்கப்பட்டது. மேலும் யாழ் மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணத்தின் பேருந்து தரிப்பிடத்திற்கு அருகாமையில் வைத்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. யாழ் மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் தலைவி சிவபாதம் இளங்கோதை மற்றும் அங்கத்தவர்கள் குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் கோமகன் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். அத்துடன் வவுனியா திருநாவற்குளத்தில் வைத்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கி வைக்கப்பட்டது. வவுனியா திருநாவற்குளம் பகுதியில் உள்ள பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் பலர் இணைந்து குறித்த கஞ்சியை வழங்கி வைத்துள்ளனர். முள்ளிவாய்க்கால் நினைவு கஞ்சி வழங்கும் செயற்பாடு அம்பாறை காரைதீவில் இன்று காலை இடம்பெற்றது. காரைதீவு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் ஜெயஸ்ரீல் தலைமையில் குறித்த கஞ்சி வழங்கும் நிகழ்வு காரைதீவு சந்தை கட்டிட தொகுதிக்கு முன்னால் இடம்பெற்றது.
இன அழிப்பினை நினைவுகூரும் முகமாக இந்த ஆண்டு முன்னெடுக்கப்படும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் சர்வதேச மன்னிப்பு சபையின் பொதுச் செயலாளர் ஆக்னெக்ஸ் கால்மார்க் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவர் இலங்கைக்கு பயணம் செய்யவுள்ள நிலையிலேயே இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
சர்வதேச மன்னிப்பு சபையின் பொதுச் செயலாளர் ஆக்னஸ் காலமாட் தனது பதவிக்காலத்தில் முதன்முறையாக இலங்கைக்கு பயணம் செய்யவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி நாளை முதல் எதிர்வரும் 24ஆம் தேதி தெற்காசிய பிராந்தியத்திற்கு பயணம் செய்யும் அவர் இலங்கைக்கு செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி யுத்தத்தின் போது கொல்லப்பட்ட tamil மக்களை நினைவு கூர்ந்து எதிர்வரும் 18ஆம் தேதி இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் முள்ளிவாய்க்காலில் நடைபெறும் நிகழ்வுகளில் ஆக்னஸ் காலமாக் கலந்து கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
முல்லைத்தீவு நகரை சுற்றி உலங்கு வானூர்தி மூலம் ஸ்ரீலங்கா விமானப்படையினர் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இந்த ஆண்டு முன்னெடுக்கப்படும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகளை குழப்புவதற்காக குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதா என மக்கள் மத்தியில் அச்சம் எழுந்துள்ளது.
தமிழின அழிப்பு நாளான மே மாதம் 18ஆம் தேதி யுத்தத்தின் போது கொல்லப்பட்டவர்களை மக்கள் நினைவு கூறுகின்றனர். ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் மற்றும் காவல்துறையினரின் கெடுபிடிகளுக்கு மத்தியில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. தற்போது முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் ஆரம்பமாகியிருக்கும் நிலையில் என்றுமில்லாதவாறு கடந்த 2 நாட்களாக முல்லைத்தீவு பகுதியில் உலங்கு வானூர்தி வானை சுற்றி நோட்டமிட்ட வண்ணம் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டு முன்னெடுக்கப்படும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வுகளை குழப்புவதற்காக குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகின்றதா என்ற அச்சமும் கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முள்ளிவாய்க்கால் tamil இனப்படுகொலையை நினைவுகூரும் சந்திப்பு பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் இன்று நடைபெறவுள்ளது. தொலைக்காட்சிக்கு ஆதரவான தமிழர்களின் ஏற்பாட்டில் பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தொலைக்காட்சிகளின் பெண்கள் மற்றும் சமத்துவத்துக்கான நிழல் துணை அமைச்சர் தலைமையில் இன்று மாலை 6 மணி முதல் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளது. இந்த நினைவுகூரல் நிகழ்வில் தொழிற்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் பிரித்தானியா வாழ் tamil மக்கள் பிரதிநிதிகளும் பங்கேற்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானிய பாராளுமன்றத்தில் முள்ளிவாய்க்கால் நினைவு அரங்கம் தொழிற்கட்சி சார்பாக நடக்க இருக்கின்றது. இதனை தலைமை தாங்குவதற்கு சர் கியர் ஸ்டார்மர் சார்பாக தொழிற்கட்சியின் தலைவர் அனலிஸ் டாட்ஸ் அவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அவரை தொடர்ந்து பல நிழல் அமைச்சர்கள், சீனியர் அமைச்சர்கள் அங்கு வந்து கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். இதில் முக்கிய அம்சம் என்னவென்றால், இதுவரையும் தொழிற்கட்சி சார்பாக சர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் வெளியுறவுத்துறை நிழல் அமைச்சர் டேவிட் லாமி அவர்களும் பல முக்கிய அம்சங்களை உறுதியளித்திருந்தார்கள். அதில் முக்கியமானவை என்னவென்றால், இந்த தாங்கள் அரசாங்கத்துக்கு வரும்போது கட்டாயமாக ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு ரிஃபர் பண்ணுவோம் என்பது. இரண்டாவதாக, அங்கு அந்த நடந்த இனப்படுகொலைக்கு காரணமாக இருந்த அரசியல் தலைவர்களையும் மிலிட்டரி லீடர்ஸையும் மேக்னிஸ்கி சாங்ஷனூடாக தடை செய்வது என்பதையும், முக்கியமாக இந்த தமிழர்களுக்குரிய சுய நிர்ணய உரிமை, அதாவது செல்ஃப் டிட்டர்மினேஷனை வழங்குவதற்கு தாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் அதிகமாக தொழிற்கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது. அதற்குரிய எலெக்ஷன் அக்டோபர் நவம்பரில் வரக்கூடும். எனவே நாங்கள் தமிழ்ஸ் ஃபார் லேபர் ஆக்கள் இப்பொழுதே அவர்களுக்கு பிரஷரை கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்கள் வந்து 100 நாட்களில் என்ன செய்ய வேண்டும் என்பதை அதில் ஒரு அங்கமாக முக்கியமாக அந்த மேக்னிஸ்கி சாங்ஷனை கொண்டு வருவதாக உறுதியளித்திருக்கின்றார்கள். மற்றவை கொஞ்சம் டைம் எடுக்கும், ஆனால் செய்வதாக உறுதி குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த சீனியர் லேபர் மினிஸ்டர்ஸ் வந்து அதை பற்றி குறிப்பிடுவார்கள். அதே நேரத்தில் நாங்கள் இங்கு ஒற்றுமையாக, அதாவது எல்லா ஓல் பார்ட்டி பார்லிமெண்டேரியன்ஸை வைத்து கூட்டாக எங்களுடைய கோரிக்கைகளை கோருவது போல இலங்கையில் இருக்கக்கூடிய நமது tamil அரசியல்வாதிகளும் ஒன்று கூடி இங்கு அங்கே இருக்கக்கூடிய அந்த அனர்த்தத்தை உலகத்துக்கு வெளியால் கொண்டு வந்து ஆவண செய்வார்கள் என்று நம்புகின்றோம். உதாரணமாக நேற்று அந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்தவர்களை கூட அடாவடித்தனமாக அரெஸ்ட் பண்ணி கொண்டு போவார்களா இருந்தால் அதை பார்த்து கொண்டு எமது தமிழ் அரசியல் தலைவர்கள் இருப்பது மிகவும் வினோதமாக இருக்கின்றது. எனவே அனைவரும் ஒன்று கூடி தமிழின விடுதலைக்கு பாடுபடுவோம் என்று இந்த 15வது முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் உறுதி கொள்வோமாக.
இதேவேளை தமிழின படுகொலை தொடர்பான இணையவழி கலந்துரையாடல் ஒன்றும் இன்று இடம்பெறவுள்ளது. பிரித்தானிய நேரப்படி மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை இந்த கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், ஊடக பேச்சாளர் சுகாஸ் உள்ளிட்டவர்கள் பங்கேற்க உள்ளனர். குமுதினி படகு படுகொலையின் 39வது ஆண்டு நினைவு தினம் இன்று நெடுந்தீவில் உணர்வுபூர்வமாக நினைவு கூறப்பட்டுள்ளது. இந்த படுகொலை உட்பட tamilar தாயக பகுதிகளில் ஸ்ரீலங்கா அரச படைகளால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலைகளுக்கு நீதி கிடைக்காத நிலையில் மக்கள் தமது உயிர் நீத்த உறவுகளை அஞ்சலித்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா கடற்படையினர் 1985ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி நெடுந்தீவு துறைமுகத்திலிருந்து 64 பயணிகளுடன் பயணித்த குமுதினி படகை நடுக்கடலில் வழிமறித்து அதில் பயணித்த குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என 36 பேரை வெட்டி படுகொலை செய்திருந்தனர். இந்த படுகொலை சம்பவத்தின் 39வது ஆண்டு நினைவு தினம் இன்று காலை நெடுந்தீவு மாவிலி துறைமுகத்தில் அமைந்துள்ள குமுதினி படுகொலை நினைவு தூபிக்கு முன்னால் நடைபெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு நினைவு தூபிக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு நினைவு சுடர்கள் ஏற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மலர் வணக்கம் செலுத்தப்பட்டு அஞ்சலி நிகழ்வுகள் உணர்வெழுச்சியுடன் நடைபெற்றது. சிவகுரு ஆதீன குரு முதல்வர் வேலன் சுவாமி, நெடுந்தீவு பங்கு தந்தை எஸ் பத்திநாதன், படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். அத்தோடு பசுந்தீவு ருத்ரன் எழுதிய குமுதினி படுகொலை நினைவு சுமந்த உப்பு கடலை உரசிய நினைவுகள் என்ற கவிநூலம் வெளியீடு செய்து வைக்கப்பட்டது. நெடுந்தீவு மாவிலி துறைமுகத்தில் தரித்து நிற்கும் குமுதினி படகில் வைத்து இந்த நூல் சிவகுரு ஆதீன முதல்வர் வேலன் சுவாமிகளால் வெளியிட்டு வைக்கப்பட்டது. குமுதினி படகிலிருந்து கடலில் மலர் தூவி உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இதன்போது முள்ளிவாய்க்கால் நினைவுகளை சுமந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் வழங்கி வைக்கப்பட்டதுடன் உயிரிழந்தவர்களின் நினைவாக மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இலங்கையில் தொடர்ந்து இடம்பெற்று வரும் தமிழின அழிப்பிற்கு எதிரான அனைத்து தரப்பினரும் ஒன்றிணையும் பட்சத்திலேயே அதனை தடுத்து நிறுத்த முடியும் என சிவகுரு ஆதீன முதல்வர் வேலன் சுவாமிகள் தெரிவித்திருந்தார்.
இன்றும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழின அழிப்புக்கு எதிராக நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு சமய பேதங்களை கடந்து, சாதி பேதங்களை கடந்து, பிரதேச பேதங்களை கடந்து, கட்சி பேதங்களை கடந்து, நான் ஒரு தமிழன், என்னுடைய தாய்மொழி tamil, அதை யாராவது மறுக்க முடியுமா? அந்த உணர்வோடு அனைவரும் ஒன்றுபட்டு பயணிப்பதுதான் இந்த குமுதினி படுகொலையிலே படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய 36 உறவுகளாக இருக்கட்டும், காலங்காலமாக இதுவரைக்கும் இந்த வீர வரலாற்றிலே தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்த 50,000க்கும் மேற்பட்ட மாவீரர்களாக இருக்கட்டும், 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களாக இருக்கட்டும், அத்தனை தியாகங்களுக்கும் நாங்கள் செய்கின்ற வீர வணக்கம் அதுவாகத்தான் இருக்க முடியும். உயிர் நீத்த அத்தனை உயிர்களுக்கும் நாங்கள் செய்கின்ற அஞ்சலி, ஆத்ம சாந்தி பிரார்த்தனை அதுவாகத்தான் இருக்கும். நினைவேந்தல் நிகழ்வு என்பது வெறுமனே ஒரு சம்பிரதாயம் அல்ல. இன்று மட்டும் நாங்கள் ஒன்று சேர்ந்து நினைவு கூர்ந்து விட்டு மே 18 முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலை நாங்கள் நினைவு கூர்ந்து விட்டு மீண்டும் அடுத்த வருடம் வரும் பொழுது மீண்டும் நினைவு கூறுகின்ற ஒரு நிகழ்வு இது அல்ல. அந்த சிந்தனை எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உள்வாங்கப்பட வேண்டும். எங்களுடைய இளைஞர்கள் சரியான திசையிலே வழிகாட்டப்பட வேண்டும், வழி நடத்தப்பட வேண்டும். எங்களுக்கான உரிமைகளை, எங்களுக்கான விடுதலையை நாங்கள் தான் பெற வேண்டும். ஸ்ரீலங்கா அரசு ஒருபோதுமே எதையுமே தரப்போவது கிடையாது.
ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரத்தை மீள வழங்க அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்துக்கு எதிராக கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக போராட்டம் இடம்பெற்றுள்ளது. போராட்டக்காரர்களின் பதாதைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் அகற்றிய நிலையில் அங்கு குழப்பமான ஒரு சூழல் ஏற்பட்டிருந்தது.
லஞ்சம் ஊழல் வீண்விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் அமைப்பு ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன அனுமதி பத்திரத்தை மீள வழங்க அரசாங்கம் மேற்கொண்ட தீர்மானத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் அங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த பதாகைகளை அகற்ற காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்திருந்தனர். இதையடுத்து அங்கு அமைதியின்மை ஏற்பட்டிருந்ததுடன் காவல்துறை அதிகாரி ஒருவர் போராட்டக்காரர் ஒருவருடன் வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் கபில முனசிங்கவிடம் மனு ஒன்றையும் கையளித்துள்ளனர்.
பிரித்தானியாவுக்கு குடிபெயரப் போவது தொடர்பில் வெளியாகும் செய்திகளை ஸ்ரீலங்காவின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டயானா கமகே நிராகரித்துள்ளார். அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இழந்த டயானா கமகே தனது தாய்நாட்டை விட்டு ஒருபோதும் செல்லப்போவதில்லை என தெரிவித்துள்ளார்.
இரட்டை குடியுரிமை காரணமாக அண்மையில் ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற பதவியை இழந்த டயானா கமகே மீண்டும் பிரித்தானியாவிற்கே செல்லவுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இந்த நிலையில் சமூக ஊடகங்களில் தவறான மற்றும் போலியான செய்திகள் பரப்பப்படுவதாக டயானா கமகே தெரிவித்துள்ளார். இலங்கை தனது தாய்நாடு எனவும் இங்கிலாந்து தான் வேறு எந்த ஒரு நாட்டுக்கும் செல்ல போவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தனது 3 உத்தியோகபூர்வ வாகனங்களை கடந்த 10ஆம் தேதி டயானா கமகே அதிகாரிகளிடம் கையளித்துள்ளார். ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வாகனங்கள் உட்பட அனைத்து சொத்துக்களையும் பதவி நீக்கப்பட்டதை தொடர்ந்து அவர் மீண்டும் அரசாங்கத்திடமே ஒப்படைக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 3 வாகனங்களை மீள வழங்கிய அவர் எதிர்வரும் 21ஆம் தேதி இந்த வாகனங்கள் தொடர்பான ஆவணங்களை ஒப்படைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் குழந்தையை பிரசவித்த நிலையில் அதனை கைவிட்டு சென்ற 15 வயது சிறுமி அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த சிறுமியின் கர்ப்பத்துக்கு காரணமானவர் என கூறப்படும் இளைஞர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் 15 வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவர் கர்ப்பம் தரித்த நிலையில் தனது தாயுடன் குழந்தை பிரசவத்திற்காக கடந்த வாரம் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சிறுமிக்கு குழந்தை பிறந்ததும் மறுநாள் தாயும் சிறுமியும் குழந்தையை வைத்தியசாலையில் கைவிட்டுவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றிருந்தனர். சம்பவம் தொடர்பாக வைத்தியசாலை நிர்வாகத்தினால் யாழ்ப்பாணம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் சிறுமி நெல்லியடி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்தவர் என கண்டறிந்து அது தொடர்பில் நெல்லியடி காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். நெல்லியடி காவல்துறையினர் முன்னெடுத்த விசாரணைகளின் அடிப்படையில் குழந்தையை பிரசவித்த சிறுமியையும் அவரது தாயாரையும் கண்டறிந்து விசாரணைகளை முன்னெடுத்தனர். விசாரணைகளின் அடிப்படையில் சிறுமியை வன்புணர்வுக்குட்படுத்தி கர்ப்பமாகிய மல்லாவி பகுதியைச் சேர்ந்த 25 வயதான இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞரிடம் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கை மின்சார சபையின் 130 பொறியியலாளர்களை சேவையிலிருந்து விலக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கை மின்சார சபையின் சுமார் 130 பொறியியலாளர்களை சேவையிலிருந்து விலக்கியுள்ளதாக கோப் குழு எனப்படும் அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் மதுர விதானகேவினால் முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த இலங்கை மின்சார சபையின் பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் பாலித பெரேரா பொறியியலாளர்களுக்கான 330 வெற்றிடங்கள் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்திலிருந்து இந்த வருடம் முதல் 4 மாதங்களில் இலங்கை மின்சார சபையினர் 130 பேர் பணியிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் ஓய்வு பெற்றவர்களை பணியில் இணைத்துக் கொள்ளாமையினால் 330 பொறியியலாளர்களுக்கான வெற்றிடங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறினார்.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணிவிலக்கல் போராட்டம் இன்று முதல் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த அமைச்சரவை கூட்டத்தில் தமது கோரிக்கைகளுக்கான தீர்வுகள் வழங்கப்படாத நிலையிலேயே தற்போது பணிவிலகல் போராட்டம் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக கல்விசாரா ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா அமைச்சரவைக்கு கடந்த 13ஆம் தேதி அனுப்பப்பட்ட 2 அமைச்சரவை பத்திரங்களுக்கு உரிய தீர்வு கிடைக்கவில்லை என பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் இணைத் தலைவர் தம்மிக எஸ் பிரியந்த தெரிவித்துள்ளார். இதற்கமைய பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிவிலகல் போராட்டம் 14வது நாளாக இன்றும் தொடர்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் மாணவர்களின் கல்வியில் கவனம் செலுத்தி கல்விசாரா ஊழியர்கள் அனைவரும் மீண்டும் பணிக்கு திரும்புமாறு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் சிரேஷ்ட பேராசிரியர் சம்பத் அமரதுங்க கோரியுள்ளார். கல்விசாரா ஊழியர்களின் பணிவிலகல் போராட்டம் காரணமாக மாணவர்களின் கல்வி நடவடிக்கைகள் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக தற்போது பல்கலைக்கழக கல்வி நடவடிக்கைகள் இணையவழியில் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நெருக்கடிகளையும் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தொடர் பணிவிலகல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள கல்விசாரா ஊழியர்கள் மீண்டும் பணிக்கு திரும்ப வேண்டும் என சம்பத் அமரதுங்க கோரியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் தடைகளுக்கு மத்தியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகம். அம்பாறையில் ஐவருக்கு தடை. குமுதினி படகு படுகொலையின் 39வது ஆண்டு நினைவு தினம் இன்று. தமிழர்களை ஒன்றிணையுமாறு வேலன் சுவாமி அறைகூவல். வாகனங்களின் இறக்குமதிக்கு ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுமதி. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் போராட்டம். பெண் காவலர்கள் தாக்கியதாக சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டு. மறுக்கும் காவல்துறை. காசாவை ஆக்கிரமிக்க தீவிர வலதுசாரி யூதர்கள் அழுத்தம். தென் மற்றும் வட பிராந்தியங்களில் வலுக்கும் மோதல்கள்.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.